கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை தசமி. காலை பதினோரு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. பரணி நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் ரோஹிணி நட்சத்திரம். தியாகியம் பதிமூன்று புள்ளி இரண்டு ஒன்பது நாளிகைக்கு சித்த யோகம், நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு எட்டு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று கார்த்திகை விரதம். இன்று நயினார் கோயில் ஸ்ரீ சௌந்தரநாயகி பல்லாங்குழி ஆடி வரும் காட்சி. இன்று சூரிய வழிபாடு நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஹஸ்த நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு நான்கு நாளிகை ஐம்பத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உறுதி, ரிஷபம் அமைதி, மிதுனம் சோர்வு, கடகம் துன்பம், சிம்மம் களிப்பு, கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சகம் உதவி, தனுசு சினம், மகரம் பகை, கும்பம் ஆர்வம், மீனம் தோல்வி.